நீங்க இப்ப பாக்குற இந்த வீடியோவே உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது தெரியுமா? நீங்க என்ன பார்க்க விரும்புவீங்கன்னு யோசிச்சு உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியது ஒரு மனிதன் இல்ல, ஒரு மிஷின். அதுதான் artificial intelligence, AI. இது நம்ம எதிர்காலத்துக்கு வரமா இல்ல ஒரு பெரிய சாபமா? இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம பேச போறோம் நண்பர்களே. ஏஐ என்றால் என்னன்னா, எளிய வார்த்தையில சொன்னா மனிதன் யோசிக்கிற மாதிரி ஒரு மெஷினை யோசிக்க வைக்கும் தொழில்நுட்பம் தான் ஏஐ. நம்ம பேசுனா அது புரிஞ்சுக்குது, நம்ம படம் காட்டுனா அது அடையாளம் காணுது, நம்ம கேள்வி கேட்டா அது பதில் சொல்றது. இதெல்லாம் ஏஐயோட வேலை தான். ஒரு காலத்துல மனிதன் மட்டும் தான் யோசிக்க முடியும்னு சொன்னோம். இப்போ மெஷினும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்மில் பல பேரை நினைக்கிறோம் ஏஐ எதிர்கால விஷயம்னு. ஆனா உண்மை என்னன்னா, ஏஐ ஏற்கனவே நம்ம வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிருச்சு. நீங்க கூகுள்ல தேடுறீங்க, யூடியூப்ல வீடியோ பாக்குறீங்க, மேப்ஸ்ல ரூட் பாக்குறீங்க, மொபைல்ல ஃபேஸ் அன்லாக் பண்றீங்க, நம்ம வாய்ஸ் அசிஸ்டன்ட் கிட்ட பேசுறீங்க. இதுக்கு பின்னாடி அமைதியா வேலை பண்றது யாருன்னா ஏஐ தான். நம்ம என்ன பார்க்கணும்னு முடிவு பண்றதும், நாம எதை விரும்புவோம் என்று கணிக்கிறதும் ஏஐ தான். இப்போ எல்லாருக்கும் மனசுக்குள்ள வருகிற பெரிய கேள்வி, ஏஐ நம்ம வேலைகளை பிடிச்சுக்குமா? உண்மையை மறக்காம சொல்லணும்னா ஆமா, சில வேலைகள் போகும். Data entry, factory work, delivery, basic office works, simple customer support இது போன்ற ரெப்பிடேட்டிவ் வேலைகள் மிஷின்களிடம் போய் சேரும். ஆனா அதே நேரத்துல புதிய வேலைகளும் உருவாகுது நண்பர்களே. A I engineer, data scientist, robot technician, prompt designer, cyber security expert. அப்படின்னா உண்மை என்ன? வேலை இல்லைன்னு இல்ல, வேலைகள் மாறிக்கிட்டே இருக்கு. இன்னொரு பெரிய பயம், ஏஐ ஒரு நாள் மனிதனை மிஞ்சிடுமா? ஏஐ ரொம்ப வேகமா கணக்கு போடும், செகண்ட்ஸ்ல கோடிக்கணக்கான டேட்டாவை ப்ராசஸ் பண்ணும். Never tired, never emotional. ஆனா ஒரு விஷயம் இருக்கு, ஏஐக்கு உணர்ச்சி கிடையாது, கருணை கிடையாது, நல்லது கெட்டது என்ற மனச்சாட்சியும் கிடையாது. ஒரு தாயின் பாசம் ஏஐக்கு தெரியாது, ஒரு மனிதனின் வலி ஏஐக்கு உணர முடியாது, ஒரு குழந்தையின் சிரிப்பு என்ன மதிப்பு என்ற ஏஐ புரிந்து கொள்ள முடியாது. அதனால விஞ்ஞானிகள் சொல்றது, ஏஐ மனிதனை மாற்ற முடியாது, ஆனா மனிதனுக்கு துணையாக மட்டுமே இருக்கும். இப்போ ஃபியூச்சர்ல என்ன நடக்கும்? டாக்டர்ஸ்க்கு ஏஐ அசிஸ்டன்ட், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏஐ டீச்சர், ஃபார்மர்ஸ்க்கு ஏஐ அட்வைசர், வெஹிக்கிள்ஸ்க்கு ஏஐ டிரைவர், ஃபேக்டரிஸ்க்கு ஏஐ ஒர்க்கர். ஒவ்வொரு துறையிலும் ஏஐ ஒரு சைலண்ட் பார்ட்னரா மாறப்போகுது. மனிதன் முடிவெடுப்பான், ஏஐ அதை வேகமா செய்து கொடுக்கும். ஆனா இங்க ஒரு ஆபத்தும் இருக்கு நண்பர்களே. Deep fake videos, fake voice calls, online scams, cyber attacks, fake news இவையெல்லாம் ஏஐயால ரொம்ப ஈஸியா செய்ய முடியும். அதனால தான் விஞ்ஞானிகள் சொல்றது, டெக்னாலஜி வளரணும், ஆனா அதோட கட்டுப்பாடும் அவசியம். ஏஐயை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது மெஷினின் வேலை இல்ல, மனிதனின் பொறுப்பு. நண்பர்களே, ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா சொல்லணும்னா, ஏஐ நல்லதா கெட்டதா என்பது அது என்னன்னு இல்ல, நாம அதை எப்படி பயன்படுத்துறோமோ அதுதான் முக்கியம். நம்ம வாழ்க்கையை எளிதாக்க பயன்படுத்தினா ஏஐ ஒரு வரம், தவறாக பயன்படுத்தினா அது ஒரு சாபம். ஒரு நாளைக்கு நீங்க வேக்கப் ஆகும்போது உங்க டாக்டர் ஏஐ, உங்க டீச்சர் ஏஐ, உங்க டிரைவர் ஏஐ, உங்க அசிஸ்டன்ட் ஏஐ, இப்படி எல்லாமே ஏஐ ஆகிடாம இருக்கணும்னா இன்னைக்கும் நாம கையால பிடிக்கணும் நண்பர்களே, மிஷினின் கையில விடக்கூடாது. இந்த ஏஐ வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி சயின்ஸ் அண்ட் ஃபியூச்சர் கான்டென்ட்ஸ் தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.